Welcome to Shanmugam IAS Academy. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Ramakrishna mission socio religious movement, சமூக சமய சீர்திருத்த இயக்கத்துல ராமகிருஷ்ண இயக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த டாபிக்ல என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி பார்க்குவோம், ராமகிருஷ்ணரின் ஆன்மீக கருத்துக்களை பத்தி பார்ப்போம், சுவாமி விவேகானந்தர், அதுக்கப்புறம் விவேகானந்தரும் சிகாகோ உலக சமய மாநாடும் அதை பத்தி பார்க்குவோம், ராமகிருஷ்ண இயக்கம், ராமகிருஷ்ண இயக்கத்தின் நோக்கங்களும் குறிக்கோள்களும் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம், ராமகிருஷ்ண இயக்கத்தின் சமூக தொண்டுகள், அதுக்கப்புறம் விவேகானந்தரின் பொன்மொழிகள். ஸோ இதெல்லாம் தான் இந்த டாபிக்ல நம்ம கவர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமகிருஷ்ணர் 1836ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் நாள் கல்கத்தாவில் இருக்கிற ஹூக்ளி அப்படின்ற நதிக்கரைக்கு பக்கத்துல கமர்புக்கர் அப்படின்ற இடத்துல பிறந்திருப்பாரு. ஸோ இவரோட இயற்பெயர், ராமகிருஷ்ண பரமஹம்சரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடாதர சட்டர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட இயற்பெயர் கடாதர சட்டர்ஜி அப்படின்றது. இவரு தக்ஷிணேஸ்வரத்தில் உள்ள காளி கோயில்ல பூசாரியாக பணிபுரிஞ்சிருப்பாரு. இந்த கோவில் யாரால கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ராணி ராஸ்மோனி அப்படின்ற ஒருத்தரால கட்டப்பட்டதுதான் இந்த தக்ஷிணேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவரோட துணைவியார் சாரதா தேவி அம்மையார் இவருடைய சமய பணியில் உற்று துணையாக இருந்திருப்பாங்க அப்படின்னே சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவர் தயானந்த சரஸ்வதியின் சமகாலத்தவர் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்து ராமகிருஷ்ணரின் ஆன்மீக கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இறை அனுபவமற்ற தத்துவ உரையாடல்களை தவிர்த்திருப்பாரு. ஓகேங்களா? இறைவனை அடைய வேண்டும் அப்படின்ற ஏக்கம், இறைவனிடத்தில் அன்பு, இவற்றை பெற வேண்டும் அப்படின்றதையும் அனைத்து திருவுருவ சிலைகளிலும் ஆண்டவன் நிறைந்திருப்பதை காணலாம் அப்படிங்கிற கருத்து இவருடையது அப்படின்னே சொல்றாங்க. இறைவனை அடைய உருவ வழிபாடு ஒரு வழி, அதுவே முடிந்த முடிவு அன்று என்றும் கூறியிருப்பாரு. அதாவது இறைவனை அடையறதுக்கு உருவ வழிபாடும் ஒன்றுதான், ஆனா அது மட்டும்தான் ஒரு முடிவு அப்படின்றது கிடையாதுன்னு சொல்லியிருப்பாரு. இவரு எல்லா சமயங்களின் சாரத்தையும் அறிந்து உண்மைகளை உணர்ந்து வாழ்ந்து காட்டிய ஞானி அப்படின்னே சொல்றாங்க. அதுக்கப்புறம் இனிய நடையில் கதைகள், நீதி கதைகள், அன்றாட நிகழ்ச்சிகளை மையமாக கொண்டு சமய தத்துவ கருத்துக்களை அனைவருக்கும் புரிய வண்ணம் போதிச்சிருப்பாரு அப்படின்னே சொல்றாங்க. அடுத்ததாக சோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம தாகத்தை தீர்க்கிறதுக்காக தண்ணீரை நம்ம ஒவ்வொரு மொழிகள்ல நீர், பானி, வாட்டர் போன்ற பல்வேறு மொழிகள்ல சொன்னாலும் அவை ஒரே பொருளை குறிப்பது போல இறைவன் அரி, அல்லா, இயேசு, காளி, மாதா போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
உலக பொது சமயத்திற்கும் உலக ஒற்றுமைக்கும் இவர் வழிவகுத்திருப்பாரு. சோ இதனால ராமகிருஷ்ணரை இறைவனும் மனிதனும் கலந்த வியத்தகு கலவை அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா சுவாமி விவேகானந்தரை பத்தி பார்க்கலாம். சுவாமி விவேகானந்தர் வேதாந்த தத்துவத்தின் செல்வாக்கு மிக்க ஆன்மீக தலைவர்கள்ல குறிப்பிடத்தக்கதவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்திய மக்களுக்கு ஆன்மீக ஒளியை புகட்டுவதில் பெரும் பங்கு வகித்தார் அப்படின்னே சொல்லப்படுது. வேதாந்த தத்துவங்களை மேற்கத்திய நாடு முழுவதும் பரப்பி ஏழை எளியோருக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்ற கொள்கையை இவர் கொண்டிருந்தார். சோ விவேகானந்தர் அவர்கள் எங்க பிறந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா கல்கத்தாவில 1863 1863 விஸ்வநாத தத்தா புவனேஸ்வரி தேவிக்கு மகனாக பிறந்திருப்பாங்க. இவரோட இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. இவரு துறவியாக மாறிய போது அவரோட இயற்பெயரான நரேந்திரநாத் தத்தாவை விவேகானந்தர் அப்படின்னு மாத்திக்கிட்டு இருந்திருப்பாரு. ராஜயோகம், கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் போன்றவற்றிலிருந்து அதன் மூலியமா மோட்சத்தை அடையலாம் அப்படின்னு இவரோட யோக நெறிகள் அப்படின்ற ஒரு நூல்ல விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ராஜயோகம், கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் போன்றதுல இருந்துதான் மோட்சத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுவும் எதுல சொல்லியிருப்பாருன்னா யோக நெறிகள் அப்படின்ற ஒரு நூல்ல விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு. இவரு இளம் வயதிலேயே இசைக்கருவி வாசிப்பது, தியானம் செய்வது போன்ற பயிற்சிகளை மேற்கொண்டிருந்திருப்பாரு. சமூகத்துல நிலவிய சாதி, சமய பாகுபாடு மற்றும் மூட பழக்கங்கள் பற்றிய பல கேள்விகள் மற்றும் சந்தேகங்களை இவர் எழுப்பியிருப்பாரு. இவரு மேற்கத்திய தத்துவங்கள், அளவையியல் அதாவது லாஜிக்ஸ், பிரின்சிபிள்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளோட வரலாற்றுகளை படிச்சிருப்பாரு. கேசவ சந்திரசென் தலைமையில இயக்கிய பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினரானார் இவர். அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணரை நேரில் சந்தித்து ஆசி பெற்று தமது குருவாக ஏற்றுக்கொண்டார். அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் இல்லையா, அவங்கள இவர் விவேகானந்தர் அவர்கள் நேர்ல சந்திச்சு அவங்க கிட்ட ஆசி பெற்று தன்னோட குருவா விவேகானந்தர் தன்னோட குருவா ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஏத்துக்கிட்டாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சரை குருவா ஏற்றுக்கொண்டவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா விவேகானந்தர் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அத்வைத வேதாந்தத்தில் 5 ஆண்டுகள் பயிற்சி மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. ராமகிருஷ்ணரோட இறப்புக்கு அப்புறம் அவர் பெயரிலேயே, ராமகிருஷ்ணர் அப்படின்ற பெயரிலேயே மடம் மற்றும் தொண்டு நிறுவனங்களை தொடங்கியிருப்பாரு. விவேகானந்தர் ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வாரணாசி, அயோத்தி, ஆக்ரா, பிருந்தாவன் மற்றும் ஆழ்வார்கள் வாழ்ந்த இடங்களை தரிசிச்சிருப்பாரு. அவரு சுற்றுப்பயணத்தின் போது அரண்மனை, குடிசைகள் போன்ற இடங்களில் தங்கியிருப்பாரு. அனைத்து சமூக மக்களையும் இவரு சந்திச்சிருப்பாரு.
சமுதாயத்துல நிலவி இந்தியாவை உயிருள்ள ஒரு தேசமாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய புத்துயிர்ப்பு அவசியம் அப்படிங்கிறத இவர் உணர்ந்திருப்பாரு. 1892ல கன்னியாகுமரிக்கு போய் பாறையின் மீது அமர்ந்து தியானத்தை தொடங்கியிருப்பாரு. அவர் அமர்ந்து தியானம் செய்த பாறையே விவேகானந்தர் பாறை அப்படின்ற பெயர்ல இன்னைக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம்னா விவேகானந்தரும் சிகாகோ உலக சமய மாநாடும், அதாவது வேர்ல்ட் ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. 1893 செப்டம்பர் 11ஆம் நாள் அமெரிக்காவின் சிகாகோ நகர்ல உலக சமய மாநாடு மதகுரு கிப்பின்ஸ் தலைமையில நடைபெற்றிருக்கும். பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கர்களும் ஆன்மீக குருமார்களும் பல சமயங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டிருந்திருப்பாங்க. அப்போது எல்லாரும் வியக்கும் வகையில சாதி சமயங்களை துறந்து எனது அருமை அமெரிக்க சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேச்சை தொடங்கியிருப்பாரு. சோ இதன் மூலியமா உலகின் மிக முக்கியமான சொற்பொழிவுகளில் ஒன்றாக இப்போதும் அது குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. 1892ல சுவாமி விவேகானந்தரும் மன்னர் பாஸ்கர சேதுபதியும் மதுரையில சந்திச்சது வரலாற்று சிறப்புமிக்கது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சந்திப்பு தான் சுவாமி விவேகானந்தர் அமெரிக்க உலக சமய மாநாட்டிற்கு போகிறதுக்காக வழிவகுத்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசியா முடியும் போது அனைத்து மக்களின் அன்னையின் பெயரால் நன்றி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உரையில சமய ஒற்றுமை, ஆன்மீகம் போன்றவற்றைகளை எடுத்துரைச்சிருப்பாரு அப்படின்னே சொல்றாங்க. அடுத்ததாக உலகில் எங்கெங்கோ தோன்றுகின்ற ஓடையெல்லாம் இறுதியில் கடலில் சென்று சங்கமாம் பான்மையினை போன்றுலகோர் பின்பற்றும் தம்மையாலே துங்கமிகு நெறி பலவாய் நேராயும் வளைவாயும் தோன்றினாலும் அங்கு அவைதாம் எம்பெரும் ஈற்றில் உன்னை அடைகின்ற ஆறே யான்றோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டுல உலக சமய ஒற்றுமையை தெளிவுபடுத்தியிருப்பாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலகுல இந்த ஆறு ஓடை எல்லாமே எங்கெங்கயோ தோன்றினாலும் கடைசியில எங்க போய் கலக்குது? கடல்ல தான் போய் கலக்குது, சங்கமமாகுது. அதே போலதான் மனிதர்கள் வேற வேற ரிலீஜியன்ல பிறந்திருந்தாலும் கடைசியா வந்து எல்லாருமே ஒரே ஒரு கூற்றை தான் முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடவுள் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை தான் முன்வைக்கிறாங்க அப்படின்ற உலக சமய ஒற்றுமையை தெளிவுபடுத்தியிருப்பாரு விவேகானந்தர் அவர்கள். அடுத்ததா பார்த்தோம்னா ராமகிருஷ்ண இயக்கம், ராமகிருஷ்ணா மிஷன், அதை பத்தி பார்க்கலாம். விவேகானந்தர் அவர்கள் 1896ல அமெரிக்காவில உள்ள நியூயார்க் நகர்ல வேதாந்த சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு வேதாந்த சங்கம் அப்படின்ற சமய மன்றத்தை தொடங்கியிருப்பாரு. வேதாந்த சொசைட்டி அப்படின்ற வேதாந்த சங்கத்தை அப்படின்ற ஒரு சமய மன்றத்தை 1896 அமெரிக்காவில நியூயார்க் நகர்ல தொடங்கியிருப்பாரு. சோ அதுக்கப்புறம் 1897ல 1897ல வங்காளத்தில் உள்ள பேலூரில் ராமகிருஷ்ண இயக்கம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராமகிருஷ்ண இயக்கத்தோட முக்கிய நோக்கமா என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய பண்பாட்டை உலகெங்கும் பரப்புவதே இதன் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண இயக்கத்தோட முக்கிய கொள்கை அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழ்மை மற்றும் மூட நம்பிக்கைகளை அறவே நீக்க பாடுபடுவது இந்த இயக்கத்தோட முக்கிய கொள்கையா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த இயக்கம் ஆன்மீக வளர்ச்சியில் நாட்டம் கொண்டோருக்கு பயிற்சி அளித்து அவங்களுக்கு கல்வி, சமய, சமுதாய பணிகளை செய்யவும் வேதாந்த கருத்துக்களை பரப்பவும் பாடுபட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்றாங்க. சோ அடுத்ததா பார்க்க இருக்கிறது ராமகிருஷ்ண இயக்கத்தின் நோக்கங்களும் குறிக்கோள்களும், அதை பத்தி பார்க்கலாம். ராமகிருஷ்ண இயக்கத்தோட முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா துறவரம் மற்றும் மனித சேவையே இவங்களோட முக்கிய நோக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் வேதாந்த கொள்கைகள் அடங்கிய கல்வியை கொடுக்கிறது. கல்வியோடு சேர்ந்து கலைகள், அறிவியல், தொழில்கள் பிறவற்றையும் மேம்பாடு அடைய செய்யறது இவங்களோட நோக்கமாவும் குறிக்கோளாவும் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு கல்வியை புகட்டும் பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கிராம முன்னேற்றத்திற்கு பாடுபடுறது. இந்த இயக்கம் இனம், மொழி, நாடு, சமய வேறுபாடின்றி பூகம்பம், வெள்ளம், தீ, தொற்று நோய் போன்றவை ஏற்படும் காலங்கள்ல மக்களுக்கு சேவையாற்றி வந்துட்டு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம்னா ராமகிருஷ்ண இயக்கத்தின் சமூக தொண்டுகள் அப்படின்னு பாக்குறோம்னா, இந்த இயக்கம் கல்வி, உடல்நலம், கிராமப்புற வளர்ச்சி, மலைவாழ் மக்கள் முன்னேற்றம், அதுக்கப்புறம் இளைஞர்கள் நலம் போன்றவற்றிற்காக பாடுபட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா முழுவதும் மருத்துவமனைகள், அறக்கட்டளைகள் நிறுவி மக்கள் நலன் காக்கும் பணிகள், தாய்சேய் மருத்துவமனைகள், முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்கள், செவிலியர் பயிற்சி பள்ளிகள் போன்றவற்றின் மூலம் சேவை செய்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம இந்த இயக்கம் தம் நோக்கங்களை நிறைவேற்றி எவற்றை விரும்பத்தக்கதென சிந்திக்கின்றதோ அதற்குரிய சஞ்சிகைகளை, பருவ இதழ்களை, நூல்களை, ஆண்டு பிரசுரங்களை அச்சடித்து பதிப்பித்து விற்றல் அல்லது இலவசமாக வழங்கல் போன்ற பணியையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்லாம மேற்கு வங்காளத்தில் உள்ள சுந்தரவன பகுதியில சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் தோன்றுவதற்கு முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? சோ மேற்கு வங்காளத்துல, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல சுந்தரவன பகுதியில சூரிய ஒளிய பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் தோன்றுவதற்கு முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னே சொல்லலாம் ராமகிருஷ்ண இயக்கம். இந்தியா முழுவதும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், தொழிற்கல்வி பயிற்சி மையங்களை நிறுவி கல்வி வளர்ச்சிக்கு இன்றும் பாடுபட்டு வந்துட்டு இருக்கு. இவ்வாறாக ராமகிருஷ்ண இயக்கம் உலகெங்கும் உயர்ந்த பணிகளை ஆற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்றாங்க. அதுக்கப்புறம் விவேகானந்தரின் பொன்மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது நிறையவே இருக்கு. அதுல முக்கியமானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உண்மையே தூய்மையானது, உண்மையே அறிவு, உண்மையே பலம் என்று விவேகானந்தர் இளைஞர்களுக்கு போதிச்சிருந்திருப்பாரு. பெரும் சாதனை செய்வதற்கு மூன்று நிலைகளை கடந்தாக வேண்டும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏளனம், எதிர்ப்பு, அகங்காரம் இது மூன்றையும் கடந்து வந்துட்டோம்னா நம்ம பெரும் சாதனைகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே, நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்கலாகாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. அதுக்கப்புறம் வீரர்களே கனவுகளிலிருந்து விழித்தெழுங்கள், தலைகளிலிருந்து விடுபடுங்கள் அப்படின்னு இருப்பாரு. அடுத்து உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது. அதுக்கப்புறம் என்னிடம் வலிமை மிக்க 100 இளைஞர்களை தாருங்கள், நான் பலமான பாரதத்தை உருவாக்கி காட்டுகிறேன் அப்படின்ற முக்கிய பொன்மொழிக்கு காரணமானவர். அதுக்கப்புறம் விழுமின் எழுமின், குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின், பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவரு நிறைய இளைஞர்களுக்கும் நிறைய அறிவுரைகளையும் இவரோட பொன்மொழிகள் மூலியமா கொடுத்திருப்பாரு. ஸோ இதோட இந்த டாபிக் கம்ப்ளீட் ஆகுது. Thank you.